அனைவருக்கும் வணக்கம். ஒரு கோவிலால் அந்த ஊருக்கு மட்டும்தான் பெருமை சேர்த்து தர வேண்டும் என்பது கிடையாது. கோவில் என்பது குறிப்பிட்ட தரப்பினரின் வழிபாடு, அது சமத்துவமாகாது, பொதுவாகாது. ஆனால் மரம் என்பது அனைத்து சாதியினருக்கும் அனைத்து மதத்தினருக்கும், ஏன் வெளிநாட்டவர் பொதுவான, அதை எவரும் உரிமை கொண்டாட முடியாது. இப்படிப்பட்ட அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் கடலூர் பகுதி இருக்கும் பூங்கா மரங்கள், பறவைக்கு உணவளிக்கக்கூடிய மரங்கள், தேன்சிட்டு, தேனீக்கள் போன்ற உயிரினங்களுக்கு உணவளிக்கும் வகையில் இருக்கும் செய்து கொண்டிருக்கிறது. கோவிலை வேண்டும். ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய பூங்காக்களில் அங்கே இருக்கின்ற உறவுகள் இது போன்ற மரங்களை நடவு செய்து பராமரித்து வளர்க்க வேண்டும். அப்போதுதான் நமது கையை விட்டு இருக்கக்கூடிய இன்று பார்த்தீங்கன்னா இந்த காண போகும். நம்ம கையை விட்டு போகக்கூடிய பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் சென்றதை நம்ம தான் போகிறோம். வேறு முடிஞ்சது இது போன்ற மரங்களை இன்னைக்கு நடுற ஆளாக்கி இன்னைக்கு நான் இல்லை கூட சொல்ல வேண்டும்னு கிடையாது. மரங்களை இந்த ஊருக்கே கண்டிப்பாக பெருமையாக இருக்கும் தரும். எண்ணற்ற மாணவர்கள் இது போன்ற மரங்கள் மரம் விதை கிடைக்கும். அதை கண்டிப்பாக வரும். ஏன்னா இன்றைக்கி இவங்கெல்லாம் வந்து குழந்தைங்க, பெரியவங்களா கண்டிப்பாக மற்றும் என்னுடன் இருக்கும் சகோதரர் உறுதி சேர்ந்து எழில் வனம் அறக்கட்டளை சார்பில் இந்த மண்ணுக்கு பயனுள்ள நாங்கள் எல்லாரும் வந்து ஏதோ பண்ணுறோம். அனைவரும் போன்று பண்ணணும். ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. நன்றி, வணக்கம்.